எல்லாருக்கும் வணக்கம் நண்பா, என்னோடய பேர் வைரம். இன்றைக்கி நம்ம அந்த ஊருக்கு போக தேவையில்லை, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போவோம். ஏன்னா பசங்க அப்போ தான் நெத்துக்கு நல்லா திம்பாங்க. டெய்லி போனோம்னா அப்புறம் அவங்க சலிச்சு போயிடும். இன்றைக்கி நம்ம கம்மாயில சுற்று போடுவோம், ஆரம்பிப்போமா? ஓய் மைக்கேல், யார் அது? பார்க்க வெட்டு ராசி மாதிரி இருக்கே, கடிக்க மாட்டேல. ஆனால் ஒன்றுன்னு சொல்ல முடியாதுங்க. இது வேறு நல்ல நாயாத்தான் இருக்குது. வாழை அடிச்சா நல்ல நாய். ஆத்தா இது நம்ம நாய். திரும்பி ஆத்தே வருதுடா, முட்றா நம்ம கச்சா எங்கே முட்டோம். ஓய் முடிய முடிய முடிய. ஓய் ஏரியா பக்கம் தெரியாது. ஏய் என்னடா? சரி ஆத்தே கருவச்சி போல முடியும். ஆத்தே ஏத்தே வருது வரு வருது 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 ஓடு ஓடு வருச்சுன்னா. ஆ சரி சரி, கோபப்பட கோபப்பட ஓம் பிளேஸ் தான். இல்லை போயிட்டாங்க நம்ம பசங்க, ஓடி போயிட்டாங்க. ஒரு சவுண்டு கேட்டு. ஓய் என்ன பின்னாடி வர்ற? நீ அடங்க மாட்டேன். நான் வர்றேன் நான் வர்றேன். இப்போ ஓடுற ஓட்டத்தை மட்டும் பாரு, நீ ஓடுற ஓட்டத்தை மட்டும் பாரு. நில்லு ஆம்பளை, நில்லு நில்றி ஆம்பளை. போயிட்டு பார்த்தியா? ஏரியாவுக்குள்ள வச்சு பார்த்துக்கிறேன்டா. நீ ஏரியாவுக்குள்ள ஓடான்ட்டியா? ஆடா போங்கடா போங்கடா, வராத நாய் போயிடுச்சுடா போயிடுச்சா, போங்கடா போங்கடா. இன்னும் அந்த நாய் பின்னாடி தாங்க வருது. நீ வா, உன்னை பார்த்துக்கிறேன் எங்கே இருக்குன்னு. இது இன்றைக்கி எவ்வளவுமா போனாலும் உங்களுக்கு நெத்து கிடைக்காதுடி. நேற்று நல்லா ஓட்ட ஓட்ட கொடுத்தேன், நீங்கள் நெத்து இல்லாமல் சுற்ற போகிறீங்க போங்க. எவ்வளோ வேகமாக போகிறாங்க. நீங்கள் ஒரு நாள் போட்டால் தான் அவங்கள காய போட்டால் தான் அடுத்த நாள் நல்லா திம்பாங்க அவங்க. இந்த நாய் இன்னும் அங்கே தாங்க இருக்குது. உன்னை பார்த்துக்கிறேன்டா, காலங்காத்தால நீ நாளைக்கு வருவீல்டா, அன்றைக்கி பார்த்துக்கிறேன், ஏரியாவுக்குள்ளே பார்த்துக்கிறேன் சொல்லிக்கிட்டே கத்திட்டு ஓடி போச்சு. அங்கே நின்றுச்சு. திரும்பி மீன் பிடிக்கிறாது. நல்லா மீன் கடல் கண்ட மீன் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது தப்பு மேலே மலிச்சு மலிச்சுருந்து அப்படி தப்பு. நம்ம Guluvu ஒரு காலத்தில் இப்படித்தாங்க. ஒரு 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 வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தண்ணிக்குள்ளே ஒரு நாள் அப்படித்தான் என் கம்மாக்குள்ளே போய் இறங்கி பிடிச்சி பிடிச்சி ரெண்டு மீன் ஆட்டை போட்டுருச்சுங்க. நான் என்னென்னு பார்க்குறேன், கம்மாக்குள்ள ஆடு மேய்ச்சிட்டு நம்ம Guluvu பைப்பில் நனைஞ்சு வரையா மீனை கவ்விக்கிட்டு வரையான். என்னப்பா ஏன்கிட்ட பிடிக்கிற மாதிரி அவனா பிடிச்சி பிடிச்சி திண்டியான். அதுக்கு தான் நாய் நிறையா இருக்கும், முக்கால் சொல்ல முடியாது. மொசை பிடிக்கிற உள்ளே வரும். அதனால் வெள்ளாட்டம் குட்டியை ஒன்று ஒன்று சொல்ல ரெண்டு மூணு நாய் சேர்ந்து தூக்கிறோம். அதுக்கு தான் அந்த நாய் அங்கேயே நிற்கிது. நாளைக்கு வரும்ல, நாளைக்கு பார்த்துக்குருவோம். இன்றைக்கி எங்கெங்கே ஓடினாலும் நெத்து அவ்வளோதான் இருக்கா. நம்ம பசங்க கிட்ட மோப்பம் முடிச்சு கண்டுபிடிச்சிருவாங்க. ஏன்னா ஒரு ஒரு நெத்து காற்று விழுந்த நெத்தை அங்கே டெய்லி போனால் ரொம்ப அப்படியே மெட்டு பண்ணுறாங்க. இன்னும் டெய்லி மெத்து தானே, பார்த்துக்கலாம் எப்போ எப்போ திண்டுக்கலாம்னு நினச்சிருக்காங்க. அதான் இன்றைக்கி ஒரு நாள் இங்கே போட்டால் அப்போ தான் தெரியும். நாளைக்கெல்லாம் விழுந்து விழுந்து மேய்வாங்க. தின்னுங்க என்ன நீ வேணாம்மா உனக்கு வேணாட்டியா? ஆ இருக்கலாம் தின்ற கருக்கு முறுக்குன்னு தின்னுங்க. அவங்க எப்படியாவது ஒரு ஒரு நெத்து கிடச்சாலே போதும். நான் அடுத்து வேறு எந்த மரம் இல்லை, இந்த அங்கே ஒரு மரம் இருக்குது, அதில் போய் பார்ப்போம். இந்த ஊரில் நெத்து கிடக்கு, ஆனால் மேட்சே இல்லை, தண்ணி கொஞ்சம் இருக்குது. இந்த ஊரில் நெத்து இல்லை, ஆனால் மேட்சை வளைச்சி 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 இருக்குது. பரவாயில்ல, மரத்தெல்லாம் வெட்டிவிட்டாங்க. சோசாடு கள்ளக்கண்ட நாயக்கண்ட நாயக்கண்டா கள்ளக்கணும் டைனோசர் ஏழு மரத்தை வெட்டிவிட்டாங்க. என்ன கேஸ் போடலாம் அது நினைக்குது. விட்றா அவன் அவன் கோடி லஞ்சத்தை சம்பாதிக்கிறான், நீ வேற ஏழு மரத்தை வெட்டிவிட்டாங்க கொட்டி விட்டாங்கட்டு. நான் டைனோசரு ஆ நம்மளே உசுறு பொழைச்சி பெரும்பாடுன்றியா டைனோசரஸு. ஓய் வட்ட செயலாளர் வண்டு முருகன் வரி குதிரை வரி குதிரை என் வரைக்கும் வர இன்ட்ரெஸ்ட்டாக மேய்ச்சிக்கிறேன்டா, அப்புறமேட்டு வந்து பேசுகிறேன்றியா? என்னத்தை மேய்கிற? ஆ வரைக்கும் வர கேஸ் போட மாடி ஏழு மரத்தை வெட்டி போட்டாங்க நினைக்கிறேன். ஆலவரசன் மைக்கேல் மாட்டேன் நண்பா நண்பா. ஏய் தம்பி அப்புறம் பேசிக்கிறேன் தம்பி, பிஸியாக இருக்கேன் தம்பின்றியா? இருக்கிறாலும் பிஸியாக இருக்கேன். ரோஜி நீயாவது வாடி ரோஜி. அவன் என்ன எவ்வளோ அதை விட மதிக்க மாட்டான். உம்சை வணக்கம் உம்சை, நீ எது கேஸ் போடலாமா? அது போடா வேலை இல்லாதவனே கேஸ் போடுறது. அவன் தெரியல நெத்து பறக்குறாங்க. மரம் இருந்தால் தான் நெத்து பறக்குவீங்க. அங்கே ஒரு மரம் இருக்குது, அந்த மரத்தை போய் பார்ப்போமா? ஆ வாங்க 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 வாங்க, அங்கே போய் அந்த மரத்தை போய் பார்ப்போம். அந்த மரத்தில் எப்படி நெத்து இருக்கான்னு போய் பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு இந்த மரமும் கொஞ்சம் தீ வச்சதுனால லைட்டாக கறி இருக்குது, ஆனால் நெத்து கொஞ்சம் இருக்குது. என்னடா நண்டே இதாண்டா மரம் பார்த்தாச்சுல, வாங்க போகலாமா? ஆ வரேன் என்கிட்ட வரேன், வா ஓடி போய் நிறையா தின்னு. ஒன்றும் இல்லடே. ரெண்டு மாலை ஆ கருக்கு முறு கருக்கு முறு அக்கா கோத்தி போய் அம்மா அம்மா எனக்கு கொஞ்சம் தாம்மா. அவன் பக்கத்தில் எடுத்துறா இரு இவளுக்கு கொடுப்போம். இந்த இங்கிட்டு இந்த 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 கருக்கு முறு தின்றே கவுட்டுக்குள்ளே போய் தின்றே உங்கள் அம்மா எப்படியோ எடுத்துல ஆட்டி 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 மண்டே அப்புறம் அழகி அழகி இப்படியே சண்டை போட்டு தின்றா. பாதி பேர் தான் வந்திருக்காங்க, பாதி பேர் அந்த மரத்துக்கு போயிட்டேன். ஆடா பாவியில் இங்கிட்டு வந்தால் கூட ரெண்டு நிமிஷம் தின்னலாம். உள்ள ஒன்று ஒன்று விழுந்து கிடக்கு. தீ பிடிச்சதுனால சுற்றி முள் இருந்துச்சு, தீ வச்சு அப்படியே பிடிச்சி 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 லைட்டாக பிடிச்சி நல்ல மரத்தை ரொம்ப பிடிக்காமல் போச்சு. ஏதோ இதோட இருந்துச்சு. இல்லாட்டி இந்த மரம் போச்சுன்னா அப்புறம் எட்டாவது மரமும் க்ளோஸ் அப்படிதான் பார்க்காத ஆட்டை ஆடையில தூக்கி வாங்கிட்டு வாங்க வாங்க. எப்போ வராங்க இவர் கிட்டத்தட்ட காமி நேரம் கழிச்சு வராங்க. அவங்க பந்தி முடிச்சு பிரியாணி சாப்பிட்டு ஏப்பம் விட்டுருப்பாங்க. எப்போ வராங்க பலூன்லாம் தின்ட்டா, நண்டு தின்ட்டா, கருவாச்சி தின்ட்டா, உமிச்சு தின்ட்டா அடிச்சிட்டாங்க. மூலிக்கடா பயவலை எல்லாம் அடிச்சிட்டாங்க. இவங்க என்னடா வராங்க? வாங்க பொறுமை வா டைனோசரஸு. அப்பயே சொன்னேன் சரசு சரசு கேட்டே சரசு. நான் கிடைக்கலையா? சாம்பலுக்குள்ளே ஒன்று ஒன்று கிடந்துச்சு, பிறக்கி பிறக்கி எடுத்துக்க. அந்த இருக்கு ஒரு சாம்பலுக்குள்ளே இருக்க யாரை பறக்கியா தம்பி ஆட்டி தின்றேன். இந்த இருக்கு ஒரு இந்த இருக்கு இந்த இந்தா முடிக்கடி தின்று. சாம்பல்லாம் பார்க்கக்கூடாது, சாம்பல் சுற்றுறேன் சாப்பிட்ரு. இதை சாப்பிட்டுங்க. இந்தா அடுத்து அடுத்து இந்தா நிறைய அது சாம்பலுக்குள்ளே விழுந்துச்சு தீக்குள்ளே. இந்தா கோணசை கோணசை நீ கரை வச்சு வேணான்றியா? இந்தா நீ தின்னு தின்னுவியா? நீ மோந்து பார்க்குறியா? இந்தா கிடா தான் கரெக்டு. தின்றா அந்தரா அப்புறம் பருவம் பார்க்கலாம். அந்தரா தின்றா. ஆ அப்படி தின்றா, அடிச்சு தின்றா. கருக்கு முறு கருக்கு முறு நல்லா தின்றா. ஐயா வாங்க, நம்ம இன்னைக்கு வடக்கு பக்கம் போகலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன். ரொம்ப நாளாச்சு. நாவே வா, அப்புறம் விட்டுறாதீங்க. போக போக தூரத்துக்கு அதுக்கு ஓடுவீங்க. என்ன மரத்துக்கு ஓடாமல் இருக்காங்களே, ஓடுவாங்களே, திருக்க விட்டு ஓடுவாங்களே. அவங்களே புரிஞ்சிச்சு அவ்வளோதான் சீசன் முடிய போகுதுன்ட்டு. நேற்று எங்கே தான் குட்டி குட்டி நிறையா பண்ணி பார்த்தோம். இதுக்கு முன்னாடி ஒரு வாரம் நான் லீவ் போட்டிருந்தேன். அப்போது என்ன செஞ்சோம், அந்த ஊரணி பக்கத்தில் தண்ணி கூட வந்துட்டேன். சரி ஆடெல்லாம் மேய்ஞ்சிச்சு, நான் தலை வலிக்குதுன்னு சொல்லியிருந்தேன். சரி ஒரு மரத்தில் உட்கார உட்காந்தேன். நம்ம என்ன பசங்க உள்ளே ஒரு நம்ம ஆட்டுக்கூடயே ஒரு பண்டி கிட்டத்தட்ட அரை மணி நேரம் மேய்ச்சிக்கிட்டு இருந்திருக்கு. நம்ம ஆடு உள்ளே போயிட்டு இங்கிட்டு ஓடியார அந்த பண்ணியை பார்த்துட்டு இங்கிட்டு அந்த பண்ணி ஆடு நினச்சி சரி இருந்தாலும் எல்லாம் நாலு கால் தானே, நம்மளும் ஒரு ஒரே நினச்சி மேய்ஞ்சிக்கிட்டே இருந்திருக்கு. என்னடா ஆடு உள்ளே போயிட்டு வெளியே வருது வருது வருதுன்னு நானும் போய் பார்க்குறேன். கடைசியில் பார்த்தா ஒரு கிட்டா பண்ணிங்க கூடவே இருந்துச்சு. அப்புறம் அந்த வீடியோ எடுத்தால் அந்த வீடியோ நீங்கள் போய் பாருங்கள்.
என்ன எவ்வளோ பெரிய வண்டின்னு பார்த்தீங்களா? கிட்டத்தட்ட எப்படி நூறு கிலோ கிட்ட வருங்க. தண்ணிக்குள்ளே இருந்துச்சு, கடை கடன்னு ஓடியே போச்சு. ஆனால் நைட் நேரம் தான் நம்மளை அட்டாக் பண்ணும். பகல் நேரம் ஆடுன்னு நினச்சி நாய், ஆனால் நாய் இருக்குன்னு நினச்சி அந்த பயத்திலே மனுஷங்கிட்டே வரவே வராது. ஆனால் நைட் நேரம் ஆறு மணிக்கு மேலே ஆச்சுன்னா இவ்வளோ இந்த ஏரியாவில் இருக்கக்கூடாது. துண்டாக்கான துணியவான்னு ஓடி போயிடும், எஸ்கேப் ஆயிடணும். வெப்பன்ஸ் இல்லாமல் இந்த ஏரியா பக்கம் வரக்கூடாது. பகலில் இந்த ஆடை பார்த்துட்டு நாய் நினச்சி கண்டிப்பாக ஓடி போங்க. எத்தனை பண்ணியாக இருந்தாலும் சொல்ல முடியாது. ஒரு ஒரு பண்ணி எதுக்கும் ஒரு ஒரு பண்ணி ஏதோ இங்கே பின் வாங்குது. ஆடை பார்த்ததுனாலயா இல்லை பகல்னாலேயும் தெரில. இருந்தாலும் நம்ம உஷாராக இருக்கணும். அந்தளவுக்கு கிட்ட போகக்கூடாது. நான் போன தப்பு தான். இருந்தாலும் யதார்த்தமாக சரி வீடியோ இருக்குன்னு நினச்சேன். நான் செஞ்சது தப்பு தான், தப்பு தான், தப்பு தான், மன்னிச்சுங்க. யாரும் அந்த மாதிரி ட்ரை பண்ணாதீங்க. அது ரொம்ப ரொம்ப தப்பு, டேஞ்சரு, ரொம்ப டேஞ்சரு. இதை யாரும் ட்ரை பண்ணாதீங்க. நானே ட்ரை பண்ணது ரொம்ப தப்பு, மன்னிச்சுக்கோங்க சொல்கிறேன். அது ரொம்ப பன்னிக்கு வந்து பன்னியும் சரி, பன்னிலாம் பார்க்கத்தான் அந்த படத்தில் டைலாக்ல பன்னி கூட்டம் வரும், சும்மா வேஸ்ட்டுன்னு வச்சுருவாங்க. அதெல்லாம் நம்பாதீங்க. பன்னி மோசமானதுங்க. காலவே கடிச்சு துண்டா போகிற அளவுக்கு அதுக்கு பவர் இருக்குங்க. நானே கொஞ்சம் அசா அசால்ட்டாக இருந்தேன். அப்படித்தான் முக்கால்வாசி தள்ளியே இருக்கணும், உஷாராக இருக்கணும். வெப்பன்ஸ் எப்பயுமே நம்ம பையில் கொஞ்சம் சின்ன கத்தியாவது போட்டுருந்தா நிற்கிறாங்களா, அதை நின்றேன பண்ணி இருக்குன்னு அர்த்தங்க. நம்ம பசங்க உள்ளே போயிட்டு வெளியே போகிறாங்களா, பண்ணி இருக்குது, நம்ம கிட்ட போகக்கூடாது. சரி நம்ம இந்த பக்கம் போயிடுவோம். உள்ளே தாங்க இருக்குது, ஆனால் ஓடி போச்சு. நம்ம பசங்க ஆடெல்லாம் பார்த்துட்டு ஓடி போச்சு. அதனால தான் தள்ளியே நின்றுருக்கேன். கிட்ட போகிறது என்றைக்கு ஆபத்துங்க. என்றைக்குமே கிட்ட போயிடாதீங்க. நானும் தான் சொல்கிறேன், நான் அந்த வீடியோவில் போனது தப்பு தான், போயிடாதீங்க. என்னை பார்த்து நினச்சி போயிடாதீங்க. நானே ஏன்டா போனேன்னு இருந்தேன். சரி வீடியோ இதை எடுத்துட்டோம், இருந்தாலும் அதை சொல்கிறதுக்காகவும் தப்பு பண்ணிட்டோம், ரைட்டு, அது வீடியோவாவது போட்டோம், அந்த தப்பை ஒத்துக்கிறணும். எக்காரணத்தை கொண்டு அந்த மாதிரி ட்ரை பண்ணவே கூடாது வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லி. பாம்பு கிட்டே போகிறது ரிஸ்க்கு. பாம்பு அப்படித்தான் சொல்ல முடியாது. இந்த கட்டு விரியன்லாம் அதெல்லாம் அசைவே அசையாதுங்க. நல்லா பாம்புடுவாங்களே கிங் கோப்ரா, அதெல்லாம் அதை விட கால் கிட்ட தான், அப்படி கால் கிட்ட தான் ஒரு கட்டத்தில் சின்ன ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி நறுக்குன்னு மிச்சே விட்டேன். அது அப்படியே அசையாமல் நின்று தூக்கி பார்க்குதுங்க. நீ கிட்ட வாட ஒரு போர்டு கொண்டாண்டு இருக்குது. அதனால தான் உஷாராக இருக்கணும். கட்டு விரியன் இந்த மாதிரிலாம் பாம்புக்கு விஷம் தீ விஷமாக இருக்கணும். எதாக இருந்தாலும் வீடியோ எடுக்கிறது. அதனால தான் இப்போலாம் உஷாராகவே இருக்கேன். எதுக்கிட்ட போனாலும் இப்படி நீ போ போ போய் நான் நின்று ரெண்டு டிராஃபிக் பண்ணாமல் நின்றுக்கிறேன், நின்று நீ என்ன பண்ண போயிட்டு அப்புறம் போய்க்க ரெண்டு வாட்டி தான். எல்லாம் நிறையா காட்டுக்குள்ளே வந்தாலே எந்த புதரில் எங்கிட்ட இருந்து என்ன வருதுன்னே கண்டுபிடிக்க முடியாதுங்க. சரி வாங்க நம்ம பசங்களை கூப்பிட்டு வயக்காட்டு போவோம். ஓடியா ஓடியா அங்கிட்டு வா, அங்கே வா, ரொம்ப நெத்து கிடக்கு. இந்தா பலூன் எங்கிட்டு வா, இந்தா ஓடியா ஓடியா இந்தா வாடா, இந்தா தூக்கி போகிறேன்டா, கேட்சி புரியா பார்த்து தின்றா, ஓடியா ஓடியா. நிறைய நெத்து இருக்குது, முள் வட்ட வட்ட நிறைய நெத்து அப்படியே அப்படியே கிடக்குங்க. ஒன்றும் இல்லாமல் இந்த மாதிரி பசங்க தின்றாலும் தின்பாங்க நல்லா. ஓடியா இந்தா ஊடியா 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 நல்லா இலதான் நத்து. இந்தா இந்தா சீக்கிரத்தை நாட்டி விட்டுறக்கூடாது. தின்னு ரெண்டு ரெண்டா இருக்கு. கீழே பாரு, இதில் பாரு. ஓடியா பா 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 பா. சரசு வா சரசு, என்ன சரசு விளாட்டா இருக்கா பாரு. மேலே முந்திக்கிட்டாங்க. தின்ற அளவுக்கு தின்னு நிறைய நெத்து கிடக்கு. நானும் தட்டி வரேன் குச்சியை வச்சு எடுக்கிற அளவுக்கு எடுத்துக்க நல்லா. இந்த விழுது விழுது உள்ளே விழுந்துச்சான், கீழே வந்துச்சு. எடுத்துக்க, நிறையா இருக்குங்க. நான் காயாக இருக்குது, எடுத்துக்க எடுத்துக்க. ஓடியா ஓடியா ஓடியா. இந்தா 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 இந்தா. இதில் பாருங்க நிறையா இருக்குது. அப்படியே ஊற்றி விட்டா, லைட்டாக ஊற்றி விட்டா அது கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். விழுகுது விழுகுது, எடுத்துக்க. விழுகுது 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 விழுகுது, நிறையா விழுகுது. செட்டு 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 நல்லா விழுகுது. இந்தா இன்னும் கொஞ்சம் போதும் போதும், இந்த அளவுக்கு இருந்தாலே போதுங்க. நல்லா நிறையா இருக்குது. திண்டுக்க, எவ்வளோ எவ்வளோ தின்றுங்களோ திண்டு தண்ணியாக குடிச்சிக்க. அப்புறம் வயக்காட்டு பக்கம் போவோம். அவன் மட்டும் தின்ன மாட்றா, ஒரு மாதிரியா இருக்கா. ஒரு வேளை திண்ட அந்த மதக்கத்தில் இருக்காளோ அந்த அதான் அது மாதிரி தூக்கத்துலேயே சுக்குறா. இந்தா இங்கே ஒன்று இருக்குது. இதெல்லாம் நான் பிடுங்கி வச்சுக்கிட்டா மதியம் வந்து நம்ம பசங்களுக்கு சின்னதாக கொடுத்துக்கலாம். இந்தா இருக்கு ஒரு நிறையா விழுந்தா விழுந்துங்க. விழுதுரா விழுதுரா, நிறையா விழுதுரா, என்ன விழுதுரா. அவ்வளோதான்டா, விழுந்து வச்சுரா. இந்த ரவன் ரவுண்டா மொத்தம். ஏ டைனோசரஸ் நீயே திண்ட என்னவா? இது குடி குட்டியம்மா, இந்தா புள்ள தாச்சி புள்ள, இந்தா தின்னு. புள்ளைய வளர்க்கணும் இல்லைங்களா, தின்னு. உள்ளே பூந்து எங்கிட்ட திம்பியா இரு, என்ன உனக்கு எடுத்து கொடுக்குறேன். எங்கிட்ட அங்கிட்டு கிடஞ்சாடி அடிச்சா இல்லை எங்கிட்ட பறந்துருக்காரு. ஒரு பச்சை நத்தாக கொடுப்போம், கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும் பசங்களுக்கு. குட்டிமா குட்டியம்மா குட்டியம்மா கொடுப்பான். அதான் புள்ள. குட்டியம்மா இந்த தின்னு தின்னு வரப்போகிறாங்க. எடுத்து ஓடிடு ஓடி ஓடி முட்டை போகிறாங்க. ஓடி ஓடி ஓடி. திரிசா கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறியா? ரெஸ்ட் எடுத்துக்க. நல்லா வேப்ப மாதிரி நல்லா இல்லை. ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் நல்லா இல்லை. போ நிப்பாட்டி நிப்பாட்டி. அப்புறம் இந்த அந்த மரத்துலேயும் அந்த சீமக்கருக்குள்ளே கொஞ்சம் நெத்து இருக்குது. இப்போ நெத்து திண்ட மாதிரி ஏதோ கொஞ்சம் நல்லா திண்டாங்க. ஏன்னா சீமனத்தை இனிக்கும் வயிறு நெம்புன மாதிரி இருக்கும். இப்போ தண்ணி குடித்தா நல்லாயிருக்கும். டக்குன்னு வயிறு நம்பிடும். தண்ணி தான் பிரச்சனை. எனக்கு தெரிஞ்சு இங்கிட்டு கொஞ்சம் நெத்து கித்து இருக்குன்னு தான் நல்லாயிருக்கும். பசங்க தின்றதுக்கு நல்லா வாசமாக இருக்கும். எல்லாம் கொஞ்சம் நேரம் நிப்பாட்டிட்டு அதுக்கப்புறம் நல்லா போடுவோம். வாங்கடா, பொறுமையாக வராங்க, நம்பாமல் வராங்க. ஒரு வா வா, ஏதாவது ஒன்றுன்னு இருந்தாலும் பறக்கலாம். வாங்கடா. நீங்கள் எனக்கு தெரிஞ்சு ஏதாவது ரெண்டு மூணு கிடக்கு இருந்தால் கிடக்குங்க, பறக்குது. ஆனால் மேலே பூ தான் இருக்குது. ஒரு சீசன் முடிச்சு மறு சீசன் ஆகும். நம்ம ஓடியே வா, ஒரு ரவுண்டு போயிட்டு வருவோம். எனக்கு தெரிஞ்சு இந்த பூவை பூவை கடிச்சு பௌத்த நப்புனா தான் பதுக்கி இந்த பக்கம் வந்து பார்த்தா நெத்து இல்லை. ஏன்னா இதுக்கு முன்னாடியே பக்கத்தூர் ஆடு வந்திருக்கும். நம்ம பையுள்ள வேறு அந்த பெரிய குதிரை நெஞ்சு மேலேயே கால் தூக்கிட்டு வலிக்குதுங்க. அவ்வளோதான் தின்றுருக்காங்க, அதுக்கு மேலே தின்னலை. அவ்வளோதான் ஓட்டி போச்சு. ஆ சரியாத்தா. சரி, நம்ம இப்போ ஒரு வேப்ப மரத்தில் போய் தூங்க போடுவோம். இல்லை பசியில் பயப்புள்ள நம்ம பசங்க ஆவாரம் பூவு அந்த பூவு இலையெல்லாம் கடிக்கிறாங்க. வேறு வழியில் வெள்ளாடு அஞ்சு நாலு வகை கடிக்கிற மாதிரி கடிச்சுக்க. வேறு இதை திண்டுங்க. சு சக்கரை வராது பார்த்துக்க, சுகர் வராது உங்களுக்கு. வாங்க ஓடியா வாங்க. இன்றைக்கி நம்ம எப்பவும் போல் தண்ணிஞ்சோறுங்க, அது போக சிக்கன் கொண்டு வந்திருக்கேன். சிக்கனை சிக்கன் வறுத்த சிக்கன். என்ன சிக்கன் காட்டவா? இதாங்க அந்த வறுத்த சிக்கன். தண்ணிஞ்சோருக்கு ஏற்ற வறுத்த சிக்கன் எப்படி இருக்குது? வேறு லெவலில் இருக்கா? வெங்காயம் தான் தண்ணி கஞ்சிக்கு நல்லா வறுத்த சிக்கன் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பாடு விறுவிறுன்னு இருக்கும். என்ன மூளை தான் வளரும், அறிவு வளராது. இருந்தாலும் அக்சஸ் பண்ணிக்கிடுவோம். இல்லை நைட் சாப்பாடு சாப்பிட்ருங்க. நான் இப்போ மதிய சாப்பாடு சாப்பிட போகிறேன், பசிக்குது. ஓகேவா? இங்கே ஒரு கோவளம்பழம் கொடி இருக்குது. ஆனால் இழுத்த பாதியில் அந்த ஊ சின்ன கொடியாத்தான் இருக்குது. இருந்தாலும் யாராவது ஒருத்தர் வந்து தின்னுங்க. கச்சா நீலாம் பிள்ளைக்கு பால் கொடுக்கணும்னு தின்னு. எங்கள் ஊமிச்சி காணுமே. ஊமிச்சி என்ன இருக்காளா? மைக்கில் நீ மட்டும் முதல்ல வந்துடுறா. நீ அந்த அரு கோரப்புல திம்பானா இதுக்கு மட்டும் ரெட்டியாக வந்துடுறியா? இன்னும் கொஞ்சம் இந்த அங்கிட்டலாம் இருக்குது. ஊமச்சி கொடுப்போம். பிள்ளைக்கு பால் கொடுக்குறதுக்கெல்லாம் அதுக்கு தான் கொடுத்தரணும். தெரியாமல் போய் கொடுத்துட்டு வரணும். ஓம்ச்சே ஓம்ச்சே இந்த கொடுத்து பால் மாட்டுட்டா. ஏண்டா நானும் பிள்ளைக்கு பால் கொடுக்கணும்டா. என்னைய மறந்துட தின்னு. என்ன மாட்டேன்றீங்க? ஆ தின்னு. அவள் எப்படி தின்றா? நீ என்ன மாட்டேன்ட்ட பொண்ணு. கொஞ்ச நேரம் அந்த கோரப்புள்ள கடிச்சிட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே நம்ம ஸ்ட்ரைட்டாக நம்ம கம்மாய்க்கு தாங்க போய் தண்ணி விடணும். நேராக ஒரு கிலோமீட்டர் போகணும். அங்கே போய் தண்ணி விட கொஞ்சம் நம்ம கம்மா தண்ணி இப்போ பச்சை தண்ணி மாதிரி மாறிச்சுங்க. அடிக்கிற வெயிலுக்கு அப்படி சுத்தமாக இருக்குங்க. அடிக்க செம்பிளாட்டுக்காரங்க நிறையா பேர் சொன்னாங்க, உங்கள் கம்மா தண்ணி சூப்பராக இருக்குங்க, நல்லா பச்சை தண்ணியாக இருக்குது, அதை குடித்தா ஆடு கொஞ்சம் மினிமம் தட்டுச்சான். ரெண்டு மூணு செம்பிளாடுலாம் செம்பிளாட்டுக்காரர் சொன்னாங்க. இதுக்காகவே பக்கத்தில் ரெண்டு ஊர்லேருந்து தண்ணி வராங்க, நல்லா இருக்குங்க. அதுக்குள்ளே யாரோ இன்ஃபர்மேஷனை அங்கே கொண்டு போயிட்டாங்க. ஆனால் நல்லா இருக்குது தண்ணி, அதனால தான் அங்கேயே போடுறேன். முடிஞ்ச அளவுக்கு ஆடுக்கு கொஞ்சம் கழிச்சு இல்லாமல் இருக்குது. இதுக்குடி இப்படி பேய் மாதிரி கத்துற? ஏன் கருவச்சி மகளே நீ கத்துற, உங்கள் அம்மா கத்திக்கு வர்றா. கருவச்சி மகளே ஆ பேய் மாதிரி கத்துறேன். ஆ கேமரா முத்தம் கொடு. கருவச்சி உசுறு போயிடுச்சு கத்தி வர்றதை பார்த்து. பார்க்க கடைசியில் யார் குட்டியம்மா பலூன் தான் இருக்கா. இது எல்லாம் போயிடுச்சு. இன்னும் நேரம் ஒரு அரை கிலோமீட்டர் நடக்கணும். ஒரு காலத்தில் எவ்வளோ தண்ணி இருந்துச்சு இந்த மொட்டை காலத்தில். அவ்வாறு ஒன்றும் இல்லை. என்ன நெட்டு கிடச்சா எம்மா வந்தீங்களா? நான் இருக்குது ஒன்று ஒன்று இப்போ தான் விழுந்து விழுந்து நிற்கும் காற்றுக்கு. இதுலேயே அவ்வளோதான் இலை எல்லாம் விழுந்து போச்சு. இருக்கான் திண்டாச்சுல. வாங்க கிழக்க போவோம், டைம் இல்லை. நீ மேலே ஏறு, என் மேலே காலை போட்டுரு. இல்லை ஒன்று நெத்து இல்லை விட்றி. நான் எங்கிட்ட இருந்தேன் நமக்கு எதிராக நேர் எதிராக ஒரு செம்பரி கூட்டமாத்துக்கு இருக்குது. டிராஃபிக் ஆக போகுது. பசங்களெல்லாம் பிரிக்கணுமே. பெரிய பிரிக்கிறதெல்லாம் பெரும்பாடு. ஏதாவது ஒரு பக்கம் பிரிஞ்சால் நல்லாயிருக்கும். மொத்தமாக நேராக போகிறாங்க இவர். உய் யார் இங்கே ஊமச்சியா தென்னாவட்டம் எங்கிட்ட இழுத்துக்கு வந்தால் தண்ணி எங்கே இருக்குது? குளு குளுன்னு இடத்துல சூடான இடத்துக்கு வராங்களே. இது கொஞ்சம் குளு குளுன்னு இருக்கு போல. கரெக்டாக தான்ப்பா வந்திருக்காங்க. ஆனால் ஊமச்சி கொஞ்சம் பிரெயின் இருக்குது. இது நல்லா குளு குளுன்னு இருக்குது. மற்ற இடமெல்லாம் அங்கிட்டலாம் சூடாகி போச்சு. ஏன் ஒட்டி ஒட்டி குடிக்காமல் தள்ளி தள்ளி குடித்தா என்ன? அங்கன்னா ஏன் ஒட்டி ஒட்டி குடிக்கிறீங்க? தள்ளி தள்ளி குடித்தா நல்லா தண்ணி என்ன கடிச்சா விடுவோம். குடிக்கிறாங்க. மைக்கில் தின்றா கையை காலை கழுவு வேண்டாம். குளு குளுன்னு இருக்கான்னு பார்ப்போமா? ஆகா நல்லா இருக்குங்க. குளு குளுன்னு இருக்குங்க. சில் சில் குள் குளுன்ற மாதிரி மாதிரி மாற்றி இருக்குது. போதும், கையை காலை கழுவிக்கலாம். என்ன உம்ச்சே எது கத்துற? ஆ சரி, உன் பிள்ளை வீட்டில் பத்திரமா சேஃபாக இருக்குது. என்ன ஃபோன் போட்டு கூட கேட்குறியா? ஆ சரி வா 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 போ. நேரம் நடப்பயணத்தை ஆரம்பிச்சாச்சு. அப்படியே ஒரு ஒரு கிலோமீட்டர் வரைக்கும் இந்த வாய்க்கு எட்டுற அளவுக்கு இந்த கோரை திண்டு தண்ணியை குடிச்சிட்டே இருந்துச்சுன்னா சாயந்தரம் அப்புறம் அங்கிட்டு போகிற ஒரு அரை வயிறு முக்கால் வயிறு மேய்ஞ்சிரும். எனக்கு தெரிஞ்சு முழு வயிறுலாம் எப்போவுமே ந நிறைய இல்லைங்க. அதெல்லாம் இப்படி கார்த்திகை தையோடு முடிஞ்சு, மாசி கூட இல்லை. அரை வயிறு முக்கால் வயிறோடு தான் போகிறோம். இப்போதைக்கு தோட்டத்தில் கொஞ்சம் புல் இருந்தால் அது சீக்கிரம் வந்துச்சுன்னா அதை கொஞ்சம் சாயந்தரம் நைட்டு போகையில் தீனி போடணும். ஏன்னா சின்ன குட்டி ரொம்ப இதே பட்டியில் கிடச்சுன்னா நம்ம குட்டியம்மாலாம் கரைக்குட்டி போட்டுரும். அதனால் புல் கண்டிப்பாக மக்காச்சோளத்துல கொஞ்சம் புல் இருக்குது, அதை எடுத்து எடுத்து போட்டுக்கிருக்கோம். இன்னும் கொஞ்சம் நாற்று சோள நாற்று ஊற்றிருக்கோம். வேலி மசாலா கொஞ்சம் போட்டுருக்கோம். இன்னும் வளரணும். வளர்ந்துச்சுன்னா அடுத்தடுத்து சித்திரைக்கெல்லாம் தள்ளி கொடுத்துடலாம். அதுக்குள்ளே மழை வந்தால் பார்ப்போம். இப்போ நம்ம மழை டயத்தில் தண்ணிக்குள்ளே இறங்கும்போது கரையை வந்தோம்ல, அந்த கரைக்கு வந்துட்டாங்க. ஒரு காலத்தில் ரொம்ப அதை கொடி திங்க வைப்பேன். இப்போ வாரு விழுந்து விழுந்து திங்கிறாங்க மேட்ச் இல்லைன்ட்டு. இப்போல்லாம் மழை டயத்தில் அந்த கார்த்திகை மழை டயத்தில் உள்ளே தண்ணிக்குள்ளே இறங்க முடியல. அப்போல்லாம் அந்த கொடி இருக்கும் ரெண்டு சைடு, இறங்க மாட்டாங்க. இப்போ ரொம்ப பிடிச்சி தின்றாங்க. அதை மேலே ரெண்டு கொடி இருக்குங்க, இழுக்க தேவையில்லை. இந்த ஒன்றரை இது எட்டாவது இருந்தால் பிடிச்சி இழுத்து விடலாம். எட்டு அளவுக்கு தின்னுட்டு இருந்தால் நல்லா எட்டாவது ஆடலாம். கொடி ஆடு கொடி தின்று கொண்டு இருக்கிறது அனைத்தும் நல்லா தின்னுங்க. நீங்கள் வயிறு தாண்டி யதார்த்தமாக வந்து பார்த்தா அன்றைக்கி இருக்குமாண்டு நல்லா கொடி இருக்குது. ரைட்டு, இவ்வளோ தூரம் வந்தது கொஞ்சம் புண்ணியமாக தான் இருக்குது. ஆனால் நடுத்தர் நண்டு சம்பவம் பண்ணுதே. நண்டு பய உள்ள ஏதாவது ஊறிக்கிட்டே போய் அந்த நெத்து திராவுக்கு இருக்குது நண்டு. நடுத்தருக்கு ஒரு அழகான கொடி. தின்னுங்க தின்னுங்க போட்டு தின்னுக்கு இருக்காங்க. பாத்துரா தரக்குள்ள எதுவும் உள்ளே போயிடாம குட்டி போடு, தலை உள்ள போகுது. இந்த புது புல்லு தாங்க. அதை திண்டு ஒருத்த நப்பி பிள்ளைக்கு பால் கொடுத்து ஆத்தாடி ஆத்தான். ஆடு வெயில் காலத்துக்கு ரொம்ப கஷ்டம்தாங்க. இங்கே ஆரம்பித்தாங்க நேராக அந்த மரத்துக்கு போய் நிற்பாங்க. நாட்டுக்கோழி மரத்துக்கு எந்த பாயிண்டில் நிற்க மாட்டாங்க, எந்த ஸ்டாப்பில் நிற்க மாட்டாங்க. போங்க நேராக போங்க. மக்களே, நாங்கள் இப்போ மூட்டை முடிச்சு கட்ட வேண்டிய நேரம் வந்துருச்சு. அதனால் பசங்கள்லாம் வீட்டுக்கு போய்க்கிருக்காங்க. இந்த வீடியோ இதோட நிப்பாட்டிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்புறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, லைக்காக போட்டுருங்க. இதே மாதிரி புது வேலை பெரிய வேலை சந்திக்கலாமா? ரொம்ப பொழுது போயிடுச்சுங்க. கிட்டத்தட்ட மணி ஆறரை ஆறே முக்கால் கிட்ட ஆக போகுது. நாங்கள் வீட்டுக்கு போகிறது ஏழு, அது டைம் ஆயிரும். ஏன்னா இப்போதைக்கு ஏதோ முக்கால் மேட்ச் நல்லா மேய்ச்சிட்டாங்க. நீங்கள் எங்கெங்கேயோ சுற்றி ஒரு வழியாக நல்லா மேய்ச்சாச்சு. சரி போம்மா, இதே மாதிரி புது வேலை பெரிய வேலை சந்திக்கலாம். பாப்பா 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 பாய்.